நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறவங்களுக்கு புதினா, கொத்தமல்லி, கீரை இந்த மாதிரி கீரை வகைகளை முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் சீக்கிரமாகவே அறுவடை கிடச்சிடும். என்னதான் இந்த மாதிரி கீரை வகைகளை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அதை வளர்க்குறதுலையும் சில சவால்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி தாக்குதல் ஏற்படுறது, சில சமயம் விதைகள் முளைக்காமல் போகிறது, இயற்கை சீற்றங்களால் பாதிப்பு ஏற்படுறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய அணில், எலி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரைகளை சாப்பிட்டு போயிடுறது. இந்த மாதிரி ஒவ்வொரு பாதிப்பு ஏற்படும் போதும் அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி சில பாதுகாப்பு நடவடிக்கைலாம் எடுக்கிறோம். அந்த பிரச்சனையெல்லாம் தவிர்த்து மாடி தோட்டத்தில் கீரை அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுக்கு நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமான தற்காப்பு நடவடிக்கை எடுக்கிறத விட, இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி கீரை, புதினா, கொத்தமல்லிலாம் வளர்க்கும் போது நான் என்னென்ன பிரச்சனைலாம் சந்திச்சனோ அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக இப்போ நம்ம இந்த ஒரு ஸ்டாண்டை டிசைன் பண்ணியிருக்கேன். அப்படி இந்த ஸ்டாண்டில் நான் என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு விரிவாக காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸில் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அடி அகலத்துலையும் 4 அடி நீளத்துலையும் செஞ்சுருக்கேன். உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 அடி உயரம் இருக்குது. மேலே இதோட சேர்த்து 5 அடி இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீல் வச்சுருக்கேன். இந்த வீல் எதுக்குன்னா நம்ம இந்த தொட்டியை அப்படியே இந்த ஸ்டாண்ட் நகர்த்திட்டு போய்க்கலாம். ஏன்னா இப்போ பாருங்கள், இங்கே வந்து நிழல் இருக்குது. இந்த தொட்டி நம்ம கொஞ்சம் வெயிலில் விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே தள்ளிட்டு போய் நம்ம வெயிலில் விட்டுக்கலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வீலும் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா ஸ்டாண்டுக்குமே வீல் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு ஸ்டாண்டு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீல் வச்சுக்கலாம். நீங்கள் வேணுன்ற இடத்துல நகர்த்தி விட்டுக்கலாம். அப்படி இல்லை இதே மாதிரி நான் இன்னும் நிறைய ஸ்டாண்டு செய்ய போகிறேன், நான் வந்து அடிக்கடி நகர்த்த வேண்டியிருக்கும் அப்படின்னா எல்லா ஸ்டாண்டுக்கும் வீல் வைக்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லா ஸ்டாண்டுக்கும் வீல் வச்சிங்கன்னா அதுக்கு காஸ்ட் ரொம்ப அதிகமாகும். அப்படி நீங்கள் எல்லா ஸ்டாண்டும் நகர்த்தணும் அப்படின்னா அதுக்கு வெறும் லெக் மட்டும் வச்சுட்டா போதும். ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு மல்டி பர்பஸ் ட்ராலி ஒன்று டிசைன் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ட்ராலி செஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாண்டையும் நீங்கள் ட்ராலி வச்சும் நகர்த்தலாம். நான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வீலோட நகர்த்தி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வீல் இல்லைன்னா இந்த ட்ராலி மூலமாக எப்படி நகர்த்துறது அப்படின்னு காமிக்கிறேன். அந்த ட்ராலியை வந்து இதில் அடியில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை எப்படி நகர்த்துறது அப்படின்னு காமிக்கிறேன். இதுதான் நம்ம ஏற்கனவே டிசைன் பண்ணிருக்கக்கூடிய மல்டி பர்பஸ் ட்ராலி. இந்த ட்ராலி வச்சும் நம்ம இந்த ஸ்டாண்டை நகர்த்த முடியும். இந்த ட்ராலியை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் லிஃப்ட் பண்ணிங்கன்னா ஸ்டாண்ட் மேலே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த வீல் எல்லாமே பாருங்கள் மேலே இருக்குது. நான் வீல் வச்சிருக்கிறதால அந்த வீல் தெரியுது. இப்போ வீல் இல்லாமல் நீங்கள் லெக் வச்சுருந்தீங்கன்னா லெக் அப்படியே கீழே இருக்கும். அப்படியே இதை தூக்கி நீங்கள் வேறு இடத்துல நகர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ட்ராலி லோட் பண்ணிவிட்டு இதை அப்படியே இந்த பக்கம் இழுத்து வந்துடலாம். நான் இதில் இன்னும் வேறு என்னென்ன அம்சங்கள் இருக்குன்னு காமிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கீரைகள் வளர்க்கும் போது சில பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த பிரச்சனைகளை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டாண்டை வந்து நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்டாண்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சிருக்கேன். இந்த கூடாரம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம கீரை விதைக்கும் போது கீரை விதைச்சு வச்சுருப்போம். திடீர்னு மழை வந்துடும். மழை வந்துச்சுன்னா அந்த ஈரம் அதிகமாகிட்டு கீரை சுத்தமாக முளைக்காமல் போயிடும்.
அப்படி இல்லை கீரை முளைச்சி வளர்ந்துட்டு இருக்கு, ஓரளவுக்கு வளர்ந்துருக்கும் போது திடீர்னு மழை அடிக்கும். அந்த கீரை எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்ச வேகத்தில் அப்படியே படுத்துரும். கீரைகள் வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக மேலே வந்து பார்த்தீங்கன்னா கூடாரம் அமைச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு. ஒருவேளை மழை பெஞ்சா கூட தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விழுந்து வெளியே போயிடும், உள்ளே வந்து தண்ணி விழாது. ஏன் இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை நான் முழுசாக போடலை, மேலே மட்டும் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடிக்கு காத்தோட்டமும் வேணும். அதனால் மேலேருந்து தண்ணி ஃபோர்ஸாக விழாமல் இருக்கிறதுக்காக மட்டும் இந்த மேல் பகுதியில் மட்டும் இந்த பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு கூடாரம் அமைச்சிருக்கேன். இப்போ மழை பெஞ்சாலும் நமக்கு தண்ணி வந்து டைரெக்டாக போய் தொட்டியில் விழாது, ஈரம் அதிகமாகி கீரைகள் அழுகி போகாது. அதே மாதிரி தண்ணி விழுற வேகத்தில் தண்டுகளும் உடையாது, கீரைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக வளர்ந்து வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி ஃபுல்லாகவே க்ரீன் ஷேட் நெட்டு போட்டிருக்கேன். இந்த க்ரீன் ஷேட் நெட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் மாடி தோட்டத்தில் காய்கறிகள்லாம் வளர்ந்துட்டு இருக்கு பாருங்கள். மாடி தோட்டத்தில் மேலே வந்து பாதி வந்து நெட்டு ஃபுல்லாக எடுத்துட்டேன், இந்த பாதியில் மட்டும் நெட்டு இருக்குது. பொதுவாக காய்கறிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளுக்கும் ஒரே மாதிரி தட்பவெப்பநிலை தேவைப்படாது. இந்த கீரை மாதிரி காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஷேடில் வரக்கூடியது தான், அதாவது நிழல் பகுதியான இடத்துல வளரும். ஆனால் காய்கறிகளுக்கு நல்ல வெளிச்சம் தேவைப்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் மாடி தோட்டத்தில் நெட்டே க்ரீன் ஷேட் நெட்டே இல்லைனாலும் இந்த ஷேட் நெட்டு நம்ம இருக்கிறதால சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் சன்லைட் வந்து நமக்கு இந்த கீரைகள் மேலே படாது. ஒரு பாதி அளவுக்கு தான் வந்து இந்த கீரைகள் மேலே படும். அதனால் வெயில் காலங்களும் நீங்கள் ஈஸியாக இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம கீரைகள் வளர்க்க முடியும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொசு வலை போட்டிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீரைகளை விதைச்சி அறுவடை பண்ணுறதுக்குள்ளார இந்த சின்ன சின்ன மழை காலங்களில் கொசு மாதிரி சில பூச்சிகள்லாம் வந்து உள்ளார போயிட்டு இலையெல்லாம் ஓட்டை பண்ணிடும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு தொட்டிக்கும் தனியாக இந்த மாதிரிலாம் வந்து கொசு வலையை போட்டு கவர் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம பெரிய தொட்டி ஒவ்வொரு தொட்டிக்கும் தனித்தனியாக இந்த மாதிரி பண்ண தேவையில்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பின்னாக வச்சுருக்கேன். இந்த பின் வச்சுருக்கிறதால நம்ம ஒவ்வொரு பின்னுக்கும் நம்ம தனித்தனியாக பண்ண தேவையில்லை. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு மாதிரி செஞ்சிட்டோம்னா இந்த ட்ரே வந்து ஈஸியாக உள்ளார வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து சுற்றி கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ஷேட் நெட் சுற்றி போட்டிருக்காங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நமக்கு வெப்பத்தையும் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொசு வலை மாதிரி தான் இருக்கும். இந்த கொசு மாதிரி பூச்சிகள்லாம் உள்ளார போகாமையும் கவர் பண்ணிக்கும். ஸோ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பக்கமும் இந்த பசுமை வலை போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொசு வலையை போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஃப்ரண்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பார்க்குறதுக்கோ அல்லது கீரைகளுக்கு தண்ணி தெளிக்கிறதுக்கோ இந்த இடத்த பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக கட்டிட்டேன். இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூவபிள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஒரு எலாஸ்டிக் போட்டு வச்சுருக்கேன். இப்படி நம்ம அந்த எலாஸ்டிக் ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு இந்த கொசு வலையை தூக்கி அப்படியே பின்னாடி போட்டுடலாம். ஸோ இப்போ பின்னாடி போட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொசு வலையை எடுத்து பின்னாடி விட்டாச்சு. ஃப்ரண்ட் மட்டும் ஓப்பனில் இருக்குது. ஒருவேளை நம்ம இதுக்கு தேவையான தண்ணி தெளிக்கிறதாகட்டும் அல்லது திரவ உரங்கள் தெளிக்கிறதாகட்டும் நம்ம இங்கிருந்தே தெளிச்சிக்கலாம். இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி நீளத்துக்கும் 2 அடி அகலத்துக்கு கரெக்டாக இந்த மாதிரி ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனுக்கும் 3 ட்ரே வைக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 லைனுக்கு கிட்டத்தட்ட 9 ட்ரே. இந்த ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், இங்கே வந்து கேப் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கேன், இங்கே கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது, ப்ளஸ் இதுக்கு மேலேயும் நிறைய இடம் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டாண்டில் நம்ம வந்து 9 ட்ரே வச்சு நம்ம கொத்தமல்லி வளர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த கொத்தமல்லி வந்து நமக்கு நல்ல அறுவடை கிடைக்கிறதுக்கு ஒரு 45 நாள்லேருந்து 90 நாள் வரைக்கும் ஆகுது. இப்போது நம்ம 10 நாளைக்கு ஒரு ட்ரேன்ற மாதிரி நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டாண்டில் நீங்கள் கொத்தமல்லி விதைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வருஷம் முழுக்க தொடர்ந்து நமக்கு கொத்தமல்லி கிடச்சிட்டே இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம விதை போடணும், ஒவ்வொரு ட்ரேவாக போட ஆரம்பிக்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட் ரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரேக்கில் உயரம் கம்மியாக இருக்குது, இங்கே வெளிச்சமும் கம்மியாக தான் படும். இந்த ரேக் வந்து பார்த்தீங்கன்னா விதை போடுறதுக்காக. இப்படி விதை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக வெயில் தேவைப்படாது, அதே மாதிரி அதிகமாக இடவசதியும் தேவைப்படாது. அதனால் விதை முளைக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிரும். அதனால் இந்த இடைவெளியே போதுமானது. அடுத்தது அந்த விதையெல்லாம் முளைச்சி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த ரேக்கில் மாற்றி வைப்பேன். அப்புறம் இந்த ரேக்கில் மாற்றும் போது இந்த ரேக்கில் இருக்கிறது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அறுவடைக்கு தயாராயிரும். இல்லை ஒரு பின்னை வெளியே எடுத்துகிட்டு இங்கே செகண்ட் ரேக்கில் இருக்கிற தூக்கி மேலே வச்சுருவேன். இந்த மாதிரி தொடர்ந்து மாற்றிட்டே இருப்பேன். கீழே இருக்க தொட்டியில் குறைவான வெளிச்சம் இருக்கும், ரெண்டாவது தொட்டியில் ஓரளவுக்கு சைட்லேருந்து மட்டும் வெளிச்சம் இருக்கும், மூணாவது அடுக்கில் நல்ல வெளிச்சம் இருக்கும். ஸோ இந்த கீரை வளர்ச்சி அடையும் போது அந்த ஒவ்வொரு ஸ்டேஜாக வளரும்போது இந்த மூணாவது ஸ்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடை பண்ண போகிற ஸ்டேஜ். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர் வழியாக நமக்கு வெளிச்சம் ஃபுல்லாகவே கிடைக்கும். கீரையோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த கீரைக்கெல்லாம் நான் எப்படி தண்ணி விடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போகணும்னு அவசியம் கிடையாது, இங்கேருந்து பண்ணாலும் கூட போதுமானது. தினமும் எடுத்து இந்த மாதிரி உள்ளே ஸ்ப்ரே பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதுக்கு ஒரு ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டமும் வேணால் நம்ம இதிலே உள்ளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு மழைக்காலமாக இருக்கிறதால நமக்கு அடிக்கடி தண்ணி தெளிக்க வேண்டி இருக்காதுன்றதால நான் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் எதுவும் இன்னும் பயன்படுத்தலை. ஒருவேளை ஃப்யூச்சரில் வெயில் காலத்தில் அது அடிக்கடி தண்ணி தெளிக்க வேண்டி இருந்தது, இந்த நம்ம ஒரு தடவை தெளிக்கிற தண்ணி பத்தலை, அடிக்கடி இதை தண்ணி தெளிக்க வேண்டியிருந்ததுன்னா டேரெக்டாக ஸ்ப்ரிங்க்லர் போட்டலாம். அப்படி ஸ்ப்ரிங்க்லர் போட்டோன்னா அதுவும் வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இல்லை இதில் ஏதாச்சும் இன்னும் மாற்றங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மாற்றங்கள் செய்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.